வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Senkathir. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டான வீடு கட்டுறதுக்காக குழி தோண்டினாங்க. குழி தோண்டும் போது ஒரு ஆமை, சின்னதாக குட்டி ஆமை ஒன்று கிடச்சிருக்கு. இந்த பாருங்கள், ரொம்ப சின்ன குட்டி ஆமை. இது நம்ம இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது கிணத்துல இல்லை ஏரியில் விட்டுருவோம். வாங்க போகலாம். இது வெளியே போத பார்க்கலாமா?
இது
கட் பண்ணிட்டியா? கட் பண்ணிட்டியா? இரு. ஆ இந்த இப்போ விடலாம். என்ன போதா பார்க்கலாம். அதே கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் யாரும் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா தான் அது கிளம்ப ஆரம்பிக்கும். இப்போ வர அப்படியே வெளியே வருது பார்த்தியா? தலையை விட்டு வெளியே பார்க்குதா? அது யாரும் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா தான் அப்படியே நைஸாக கிளம்பலான்னு பார்க்கும். இல்லைன்னா அமைதியாகவே இருக்கும் பாரு. அப்படியே எட்டி பார்க்குது பாரு. அது ஆள்லாம் இருக்கிறான்னு சொல்லி பயந்துட்டு தலையை லைட்டாக வெளியே விட்டு பார்க்குது பாரு. தண்ணிக்குள்ளே விட்டோம்னா தெரிஞ்சிடும். தண்ணிக்குள்ளே விட்டு பார்க்கலாம் பாரு. குட்டியாக அதை வச்சு பார்க்குது வெளியில், வரலாமா வேணாமான்னு. தண்ணியில் போட்டு பார்க்கலாம். ஆமையை தண்ணிக்குள்ளே போட்டு பார்க்கலாம், என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம்.
விடு, கையிடு கையிடு, வெளியே வருது
தலை வெளியே வருது பாரு. இப்போ ஓட ஆரம்பிச்சிடும் பாரு.
ஒரு கையிடு படுத்துச்சு.
இல்லை இல்லை ஓட ஆரம்பிக்கும்.
கடலாமை
இல்லை இல்லை காலில் வெளியே விட்டுச்சு. அதை பாரு, ஓட ஆரம்பிக்குது பார்த்தியா? அதே வெளியில் இருந்ததுனால பயந்துட்டு இருந்தது.
பயந்த உள்ள போயிடும்.
ஆ இப்போ பாரு. ஆ இப்போ நல்லா தான் இருக்குது. இப்போ தூக்கிட்டு போயிட்டு ஏரியில் விட்டுருவோம். ஏரி தான் நிரம்பி வழியுதில்ல, நிரம்பி கோடி போயிட்டுருக்கு. ஏரியில் விடுவோம் ஜாலியாக. ஏரியில் எல்லாம் மற்ற ஆமை கூட போய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றுட்டோம். லளி ஏரியில் விட்டுருவோம். லளி ஏரி தான் இப்போ கோடி போயிட்டுருக்கு. லளி ஏரியில் விடுவோம். மற்ற ஆமை கூட சேர்ந்து இதுவும் அப்படியே ஒன்றா சேர்ந்து வாழட்டும், பெருசாக வளரட்டும். ஆமைக்குட்டி வரைய போகலாம். இப்போ ஏரியில் விட்டு வரலாம்.
இது எங்கேருந்து அப்போ புதுசுல நீங்க அப்புறம் ஆமாம் தெரியுதா?
ஆமைக்குட்டி ஓடுது பாரு.
என்ன சாப்பாடு நம்ம?
போய் ஏரியில் விட்டுடலாமா? நீ வரியா? நீங்களும் வரீங்களா? ஏரியில் விட்டுறதுக்கு போகலாமா?
என்ன சோறு ஆக்கு?
ஏரியில் விட்டுடலாம்,
என்ன சோறு ஆக்கலாம்? சோறு ஆக்கலாம் என்ன?
போய் விட்டுடலாம். தண்ணியில் ஏரிக்குள்ளே விட்டுடலாம்.
ஓகேடா.
ஆ, இப்போ நம்ம லலிகை நார்த்தம்பட்டி ஏரிக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த ஆமையை வந்து நம்ம ஏரிக்குள்ளே விட்டுடலாம். வாங்க,
ஆமா ஆமா,
ஃபுல்லாக விடுவோம் தண்ணியில். இங்கே வார் ஆமை. இங்கே விடலாமா? பக்கத்தில் போயிடுச்சு, அவ்வளோதான், போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு.
போயிட்டு மாதிரி.
ஆமாம்.
பூரா தேடி ஃபேமிலி.